Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை டிசம்பர் மாதம் முப்பதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு கணக்கு பார்க்க நல்ல நேரம். இன்றைய தியான வசனம் சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். தியானம். இந்த ஆண்டின் கடைசி நாட்களில் வந்திருக்கிறோம். நம் வாழ்விலே இன்னுமொரு ஆண்டு சீக்கிரமாக சரித்திரமாக மாறிவிடும். நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும் போது வேகாதிருப்பாய். அக்கினிஜுவாலை உன்பேரில் பற்றாது என்ற வாக்குத்தத்தத்தின்படி தனிப்பட்ட விதமாக நாம் ஒவ்வொருவரும் தண்ணீர்களையும் ஆறுகளையும் கடக்குமா போன்ற அனுபவங்களையும் அக்கினியில் நடந்து போவது போன்ற அனுபவங்களையும் கடந்து வந்திருப்போம். இந்த ஆண்டை சற்று திரும்பி பாருங்கள். வாக்குரைத்த தேவன் உண்மை உள்ளவராகவே இருக்கிறார். கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பாருங்கள். எத்தனை சவால்களுக்கு நீங்கள் முகம் கொடுக்க வேண்டியதாக இருந்தது? எத்தனை போராட்டங்கள், நாம் தேடிக்கொண்ட பிரச்சனைகள், நம்மை தேடி வந்த பிரச்சனைகள், நன்மைக்கு பதிலாக தீமை செய்த இடங்கள், தீமை பெற்றும் நன்மை செய்த இடங்கள், இப்படியாக பற்பல சந்தர்ப்பங்களை கடந்து வந்திருக்கின்றோம். கர்த்தர் உண்மை உள்ளவராகவே இருக்கின்றார் என்பதில் வேற்றுமையான எந்த கருத்தும் இல்லை. அவ்வண்ணமாகவே விசுவாசிகளும் தாங்கள் பிதாவாகிய தேவனுடைய பிள்ளைகள், ஆதலால் தாங்களும் உண்மை உள்ளவர்களாக இருக்கின்றோம் என்று எண்ணிக்கொள்கின்றார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. தேவ வார்த்தையின் வெளிச்சத்திலே நம் வாழ்வை ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மை நாமே நிதானித்து அறிய முடியும். இந்த நாட்கள் கணக்கு பார்ப்பதற்கு நல்ல நாட்கள். தவறிப்போன இடங்களை நினைத்து பாருங்கள். அவைகளில் இன்னும் மனம் திரும்பாத குற்றங்களை தேவ வார்த்தையின் வெளிச்சத்தில் ஆராய்ந்து பாருங்கள். மன்னிப்பை கொடுக்க தவறிய இடங்கள் எவை? இன்னும் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள மனதில்லாத இடங்கள் எத்தனை? வாழ்விலே இன்னும் வேதனை உண்டாக்கும் வழிகள் உண்டோ என்பதை தேவனிடம் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையை கர்த்தருக்குள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். வாக்குமாறாத உண்மையுள்ள தேவனே, வேதனை உண்டாக்கும் வழிகளை நான் விட்டு உம்மிடம் திரும்பத்தக்கதாக உணர்வுள்ள இருதயத்தை எனக்கு தந்து என்னை உம் வழியிலே நடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம்.